உடல் நிலையில் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் குறையும். தீராதா சார்? நாலாம் இடத்துக்கு ராகு வராருங்க, அதை தீர விடுறது கொஞ்சம் சிரமம், ஆனால் குறையும், அளவு குறையும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? உத்தியோகத்தில் உத்தியோகம் இருந்திருக்கும், ஆனால் கடுமையான ப்ரெஷரோடு நகர்ந்திருப்பீங்க, கண் திருஷ்டி மாதிரி. உத்தியோகத்தில் வேலையும் கொடுத்துட்டு வருமானத்தையும் கொடுத்துட்டு எப்பா சாமி நீ பிச்சை எடுக்கிறது போதுண்டா சாமி, என்னை புழிஞ்சு எடுத்துடுற வேலையில் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் ரொம்ப டஃப்பாக இருந்திருக்கும். அவங்களுக்கு இப்போ உத்தியோகத்தில் பிரச்சனையின் அளவு குறையும். நல்லா புரிஞ்சுக்கணும், பிரச்சனை தீராது, ப்ரெஷர் தீராது, அளவு குறையும். தொழில் அமைப்புகளில் ஓரளவுக்கு கொஞ்சம் கூடுதலான எஃபர்ட் போட்டு உழைச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான நகர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து இப்போ தான் ஏதாவது பிரச்சனை புகைய ஆரம்பிக்கும், கவலைப்படாதீங்க. குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் இந்த காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த sani peyarchi எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருபத்தி ஐந்தான்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதன் அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு பத்து சதமானம் அதிகபட்சம். சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது. ஆக இந்த பத்து சதவிகித பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. அனுஷம் அனுச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த சனியின் பெயரை வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பெருசாக யோகம்னு சொல்ல முடியாது. விருச்சிக ராசிக்காரங்க காரங்க தான் இந்த அனுச நட்சத்திரக்காரங்களாகவும் இருப்பீங்க. ஏன்னா அனுசம் விருச்சிக ராசிக்குள்ளே தான் இருக்குது முழு நான்கு பாதமும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியிலிருந்து அவர் விலகிறார். அதுவே ஒரு நல்ல அமைப்பு தான், நல்லா புரிஞ்சுக்கிடணும் நீங்கள், சரிங்களா? அவர் புதிதாக ஏற்றத்தை தரலை அப்படின்னாலும் இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு அளவை குறைக்கின்றார், அது நல்ல மேன்மை. ஆனால் ராகு அங்கே உள்ள வரார், இருந்தாலும் அளவு குறையுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது, சரிங்களா? சரி, எப்படி இருக்கும் அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு சனி பெயர்ச்சி அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உடல் நிலையில் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் குறையும். தீராதா சார்? நாலாம் இடத்துக்கு ராகு வராருங்க, அதை தீர விடுறது கொஞ்சம் சிரமம், ஆனால் குறையும், அளவு குறையும், பயப்பட வேண்டாம், சரிங்களா? ஆக உடல்நிலை தொந்தரவுகள், மிக கடுமையான தொந்தரவுகள் அளவு குறைகின்ற அற்புதமான காலகட்டம், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் படிப்பில் பிள்ளைகளுக்கு இருந்து வந்த கடுமையான சோம்பல் தன்மை. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருடமாகவே படிப்பில் கொஞ்சம் ரொம்ப மந்தமாயிட்டு இருப்பாங்க, ரொம்ப விளையாட்டு தன்மையாயிட்டு இருப்பாங்க, அல்லது ரொம்ப சோம்பல் தன்மை ஆளே டல்லாயிட்டு இருப்பாங்க படிப்பில் பிள்ளைகள், அனுச நட்சத்திரக்கார பிள்ளைகள். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படிக்கிற எண்ணத்துக்குள்ளவே போவாங்க, அல்லது கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே ஆவாங்க. இருந்து வந்த மிக கடுமையான சோம்பல் தன்மை விலகி சுறுசுறுப்பான தன்மைக்குள்ளாக அவர்கள் செல்லக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக உறவுகளோடு ஆயிரத்தெட்டு சிக்கல்கள் இருந்திருக்கும். அண்ணன் தம்பி பிரச்சனை, அக்கா தங்கச்சி பிரச்சனை, மாமன் மச்சன் பிரச்சனை, பங்காளி பிரச்சனை அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனைகள்லேயே உங்களை நகர்த்தி இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இப்போ படிப்படியாக குறைவது மாதிரியான காலகட்டம், சரிங்களா? அப்போ உறவு சிக்கல்களிலிருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான நேரம் இந்த நேரம். அதனை அடுத்ததாக பார்த்தோம் என்றால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் உத்தியோகம் இருந்திருக்கும், ஆனால் கடுமையான ப்ரெஷரோடு நகர்ந்திருப்பீங்க. கண் திருஷ்டி மாதிரி உத்தியோகத்தில் வேலையும் கொடுத்துட்டு வருமானத்தையும் கொடுத்துட்டு, எப்பா சாமி நீ பிச்சை எடுக்கிறது போதுண்டா சாமி, என்னை புழிஞ்சு எடுத்துடுற வேலையில் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் ரொம்ப டஃப்பாக இருந்திருக்கும். அவங்களுக்கு இப்போ உத்தியோகத்தில் பிரச்சனையின் அளவு குறையும். நல்லா புரிஞ்சுக்கணும், பிரச்சனை தீராது, ப்ரெஷர் தீராது, அளவு குறையும். அதை மட்டும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா? அதனை அடுத்ததாக தாயார், தாயாரோடு பார்த்தீங்கன்னா அதுவும் குறிப்பாக கல்யாணமான பிள்ளைகளுக்கு, குறிப்பாக ஆண் பிள்ளைகளுக்கு பொண்டாட்டி பக்கமும் பேச முடியாது, அம்மா பக்கமும் பேச முடியாது. அதனால் அம்மாவோட கருத்து வேறுபாடுகளாக முட்டிக்கிட்டு இருந்திருக்கும். ஆக தாயாரின் உடல்நிலையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அல்லது தாயாரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், தாயாரின் உடல்நிலையில் இருந்து வந்த தொந்தரவுகள் குறையும். ஆக தாயாரோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும்.
கடந்த ரெண்டு வருடமாகவே எந்த ஒரு விஷயத்துலையும், அது தொழிலானாலும் சரி, உத்தியோகமானாலும் சரி, குடும்பமானாலும் சரி, ஒரு நிம்மதியே இல்லை சார், ஏதோ ஒரு வெறுமையாக போன மாதிரியே இருந்தது அப்படின்னவங்களுக்கு கூட அந்த பிரச்சனை விலகும். பரவாயில்லையா, ஏதோ வண்டி ஓடுது அப்படிங்கிற மாதிரின்னு ஒரு திருப்தி நிலைக்கு வர ஆரம்பிப்பீங்க. அந்த ராகு மட்டும் நாலாம் இடத்துக்கு வரலன்னா முழுமையான திருப்தி, ராகு உள்ளே வரதுனால கொஞ்சம் அறகுறை திருப்தி, ஆனாலும் திருப்தி உண்டு. நாலாம் இடத்துலேருந்து சனி விலகுனாலே போதுமானது. ராகு அதில் பாதி வீரிய தொந்தரவை தருவார், இருந்தாலும் பரவாயில்ல, சரிங்களா? அது ஒரு மேன்மை தான் சனி விலகிறது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தொழில் அமைப்புகளில் ஓரளவுக்கு கொஞ்சம் கூடுதலான எஃபர்ட் போட்டு உழைச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான நகர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து இப்போ தான் ஏதாவது பிரச்சனை புகைய ஆரம்பிக்கும், கவலைப்படாதீங்க. அதாவது நாரதர் கலகம் கலகம் வந்து நன்மையில் முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனை ஏதாவது ஒரு விதத்தில் போயிட்டு நன்மையான அமைப்புகளை முடிஞ்சு பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக ஒரு தீர்வு கிடைப்பதற்கான ஆரம்ப போக்குகள் இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கும், சரிங்களா? அதே போல் குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். குலதெய்வமே தெரியலங்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் போயிட்டு இந்த பிரசன்னம் பார்க்கறது அல்லது அருள் வாக்கு கேட்பது, இதன் மூலமாக குலதெய்வம் என்ன அப்படின்னு அறிஞ்சு அதை செயல்படுத்துறதுக்கான ஒரு வழிவகைகளை தாராளமாக ஏற்படுத்தலாம். அப்போது அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. அதை ஏற்படுத்தி அழகான முறையில் ஒரு ஸ்மூத்தாக நகரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, குலத்தொழிலை தொழிலாக செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் சார்ந்து பெரிய வருமானம் கிடைக்குதோ இல்லையோ ஒரு நேம் கிடைக்கும். அந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு நல்ல தொழில் கரம்பா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல பெயரோடு மூமெண்ட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குழந்தை பாக்கியம் இல்லைங்க, குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம், மெடிக்கல் ஏதாவது பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு முறை குலதெய்வத்தையும் வழிபடுங்க. குலதெய்வத்தினுடைய அருள் ப்ளஸ் மருத்துவ உதவியின் மூலமாக புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். அல்லது ஏற்கனவே மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதோட ரிசல்ட்ஸாக இப்போ குழந்தைகள் கிடைக்கும். அந்த மாதிரியான குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சகலத்திலும் உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து குறைவுபடுகின்ற அளவுக்கு பிரச்சனையின் வீரியத்தை குறைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? ஆக எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஒரு நல்ல நகர்வினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நல்ல நகர்வுகள் தன்னால் வந்துடும். ஆக வெளிப்படையாக சொல்லணும்னா இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக பெருசாக ஏற்றம் எதுவும் கிடையாது. இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் ஆரோக்கியம், தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், குடும்பம் எல்லாவற்றிலும் அந்த பிரச்சனையின் அளவு குறையும், அவ்வளவுதான்.
சரிங்களா? அந்த விதத்தில் அளவு குறையிறதே நமக்கு நன்மை தான். சரிங்களா? உக்ர தெய்வங்களினுடைய வழிபாடு, ஏதாவது ஒரு உக்ர தெய்வம், காளி, துர்க்கை, பிரத்யங்கரா, வராகி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு உக்ர தெய்வத்தையும் வழிபாடு செய்வது கூடுதல் நன்மை தரும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.